தமிழ்நாட்டில் எல்லாருமே கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி தான், ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார். இந்த கேள்விக்கு பதில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதுக்கு அதுதான் பதில் கிடைச்சிருச்சே, 5 காவல்துறை அதிகாரிகள் அரெஸ்ட் செய்யப்பட்டு விட்டார்களே அப்படிங்கிற பதிலை பலரும் சொல்கிறாங்க. இங்கே அம்பு அப்படிங்கிறத நீங்கள் கைது பண்ணிட்டீங்க, வில் அப்படிங்கிறது யார், எத்தனை நபர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு பின்னணி என்ன, அந்த நிகிதா அப்படிங்கிறவங்க அப்படி பெரிய ஆளா, அவங்க சொன்ன ஒரு வார்த்தைக்காக இங்கே இத்தனை நபர்கள், அதுவும் ஒரு தனிப்படை அமைத்து 2 தினங்களாக ஒரு நபரை அடித்து அவருடைய இதயத்தில் ஓட்டை இருந்துச்சு, அதாவது இதயம் வந்து இரத்த கசிவு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, மூளையில் இரத்த கசிவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, தலையில் எல்லா இடங்களிலுமே காயங்கள் இருந்ததாக சொல்லப்படுது, 50 இடங்களில் வெளிப்புறத்தில் மட்டுமே காயம் இருந்ததாக சொல்லப்படுது. இதெல்லாம் இப்போ அஜித்குமார் அவர்களுடைய ரிப்போர்ட்லேருந்து வெளிவந்த தகவல். இது மட்டும் இல்லாமல் சிகரெட் சூடு அப்படிங்கிறதும் அவருடைய கைகளில் இருந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு சித்திரவதை செய்து ஒருத்தனை கொலை பண்ணணும் அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த பொம்பளை பெரிய அளவில் இன்ஃப்ளூயன்சரை பிடிச்சு அந்த இன்ஃப்ளூயன்ஸ் காரணமாக ஒரு பெரிய நபர் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு ஏகப்பட்ட கமெண்ட் கொடுத்து அந்த கமெண்ட் காரணமாக ஒரு நபரை கொலை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிற அந்த புள்ளியை யார் முடித்து வைக்க போகிறாங்க? இங்கே ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் ஒரு அஜித்குமாருக்காக கிடையாது. அதிகார துஷ்பிரயோகம் அப்படிங்கிறத இனி யாருமே செய்யக்கூடாது. அதிகாரம் இருக்கும் நபர்கள் மக்களுக்கு அரணாக இருக்க வேண்டுமே தவிர மக்களுக்கு யமனாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த சொற்றொடருடன் இந்த ஒரு பதிவை ஆரம்பிக்கலாம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஒரு பிக் சர்ப்ரைஸ் காம்போ, 50க்கும் அதிகமான பொருட்கள், நம்ம குழந்தைகளுக்கு தேவையான கம்ப்ளீட் யூட்டிலிட்டி, இது எல்லாமே சேர்ந்து 999 ரூபாய்க்கு. இந்த வீடியோக்கு எண்டில் என்னென்ன பொருள் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோக்கு எண்டு வேண்டாங்கிறவங்க வீடியோ முடிஞ்சோடனே கட் பண்ணிக்கோங்க. பொருள் என்னெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறவங்க வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. டொனால்டு Trump அவர்களும் புட்டின் அவர்களும் பேசிக்கொண்டார்கள். ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாக சொல்லப்படுது. பல முறை இந்த பேச்சுவார்த்தையை நம்ம கேள்விப்பட்டுட்டோம். ஏகப்பட்ட முறை நானும் உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன். இதில் ஏதாவது மாற்றம் நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தா மாற்றங்கள் நடந்திருக்கு, ஆனால் முடிவுகள் அப்படிங்கிறது எட்டப்படாமல் இருக்குது. இதில் டொனால்டு Trump அவர்களும் புட்டின் அவர்களும் பேசினதில் ஈரான் உக்ரைனை பற்றி ரொம்ப பெரிய அளவில் பேசினதாக சொல்லப்படுது. அதற்கு இன்னைக்கு ரஷ்யா சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்னென்னா ஃப்ராங்க் அண்ட் கன்ஸ்ட்ரக்டிவ் டாக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So frank and constructive talk அப்படின்னு சொல்லும்போது ரஷ்யா கூடுதலாக ஏதாவது சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் உக்ரைன் விஷயத்தில் இறங்கி போகிற மாதிரியான எந்த பிளானும் எங்ககிட்ட இல்லை. எங்களுடைய அஜெண்டா, எங்களுடைய ஒட்டுமொத்தமான கொள்கை இது எல்லாமே மாறாமல் அப்படியே தான் இருக்குது. இப்போதைக்கு உக்ரைன் செய்யக்கூடிய ஒவ்வொரு வினைக்கும் 10 மடங்கு எதிர்வினையை ஆற்றிக்கொண்டிருக்கிறது ரஷ்யா. இந்த நேரத்தில் தான் டொனால்டு Trump அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உக்ரைன் மீதான தாக்குதலை கொஞ்சமாக நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவிடம் அடிக்கடி கோரி வருகிறார். ஆனால் புட்டின் அவர்கள் எப்பெல்லாம் டொனால்டு Trump அவர்கள் கொஞ்சமாக தாக்குதலை குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த நேரம் மட்டும் அதிகமான தாக்குதலை நடத்தி விடுறாரு.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி 400க்கும் அதிகமான ட்ரோன் வச்சு 45க்கும் அதிகமான மிசைல் வச்சு பெரிய ஒரு அட்டாக்கை உக்ரைனுக்கு எதிராக நடத்தினார் பார்த்தீங்களா? அந்த தினத்திலிருந்து அன்னைக்கு முந்தின தினத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா Trump அவர்களும் புட்டின் அவர்களும் பேசியிருந்தார்கள். ஸோ இப்போ Trump அவர்களும் புட்டின் அவர்களும் பேசியிருக்காங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Trump அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அமைதிக்கான நோபல் பிரைஸ் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு பெரும் கேள்வியுடன் அவர் இருக்கிறார். ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையை முடித்துவிட்டது நான் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய டொனால்டு Trump அவர்களுக்கு அடுத்ததாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. Yes, Iran ready to talk அப்படிங்கிறது தான். பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம். அமைதி பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் சரி, இல்லை அடுத்த கட்டமாக அணு ஆயுதத்துக்கான பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் சரி. எந்த இடத்துல நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்வேல வச்சு இந்த வாரம் பேச்சுவார்த்தை America வுக்கும் ஈரானுக்கும் இடையே நடக்க போவதா சொல்கிறாங்க. இவ்வளோ அடி வாங்கின பிறகு ஈரானும் இவ்வளோ அடி கொடுத்த பிறகு America வும் மறுபடியும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஓகே, தீர்மானம் ஏதாவது வந்தால் நல்லது. America வை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு உக்ரைனுக்கு ஆயுதங்களை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி America ஒரு முடிவை ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த முடிவு ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் Nato க்கும் மிகப்பெரிய அளவில் பின்னடைவு தான். உக்ரைனுக்கு அமெரிக்க ஆயுதங்கள் கிடைக்காமல் இருந்தது என்றால் அது ஐரோப்பிய ஒன்றியத்தை பெரிய அளவில் பாதிக்கும். அதனால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டேனிஷ் பிரைம் மினிஸ்டர் அவருடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஸோ America வினுடைய ஆயுதங்கள் அஸ் யூஷுவலாக எப்போதும் ஃப்ளோ ஆகிற மாதிரி உக்ரைனுக்குள்ளே சும்மா கடல் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கணும். அதை வச்சு உக்ரைன் யுத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் ஐரோப்பிய ஒன்றியம் பாதுகாப்புடன் இருக்க முடியும். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஃபோக்கஸ் ஒட்டுமொத்தமாக உக்ரைன் மீது மட்டும் இருக்குமே தவிர மீதம் இருக்கும் நாடுகள் மீது வராது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ டேனிஷ் பிரைம் மினிஸ்டர் அவங்களுடைய கருத்தை சொல்லியிருக்காங்க. நேற்றே நம்ம பார்த்தோம், ஒட்டுமொத்தமாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் பல நாடுகளும் ரஷ்யா உக்ரைன் போரை வெறுக்கிறார்கள். அவங்க நாட்டு மக்கள், அவங்க நாட்டு அரசியல், இதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு மக்கள் திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இதுவே ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு பெரும் சிக்கல் தான். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய எதிர்காலம், ரஷ்யாவினுடைய எதிர்காலம், இது இரண்டுமே உக்ரைன் அப்படிங்கிற மையப்புள்ளியை நோக்கியே வந்து கொண்டிருக்கிறது. இந்தோனேஷியா பாலியில் திடீர்னு ஒரு கப்பல் விபத்துக்குள்ளானதில் 6 மனிதர்கள் இறந்து விட்டார்கள். 30க்கும் அதிகமான மனிதர்களை தேடும் படலம் நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. பாலி அப்படின்னு சொன்னாலே டூரிஸ்ட் அதிகமாக இருப்பாங்களே அப்படிங்கிற கேள்விக்கு எஸ், உலகளவில் இது இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. கிரீக் டூரிஸ்ட் பிளேசஸ் நிறைய இப்போது மூடப்பட்டு விட்டன. 1000க்கும் அதிகமான மனிதர்கள் அப்புறப்படுத்தப்படுறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இல்லைங்க, நல்ல ஒரு வைல்ட் ஃபயர் ஏகப்பட்ட ஏக்கர் நிலப்பரப்பை, காடுகளை அங்கே அழித்து விட்டது. ஸோ அடுத்ததாக பரவி வரக்கூடிய இந்த தீ அடுத்தடுத்த டூரிஸ்ட் பிளேசஸ் அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே அங்கிருந்து வெளியேறுங்கள் அப்படிங்கிற அந்த அவசர எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு வருது. Tesla வேர்ல்டுலேயே ரொம்ப அதிகமாக விற்பனை செய்யக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் வாகனம் எது அப்படின்னு கேட்டால் எல்லாரும் சொல்லக்கூடியது Tesla தான். ஒவ்வொரு வருடமும் ஒரு பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணும். இந்த வருடம் இவ்வளோ எலக்ட்ரிக் Tesla கார்கள் விற்பனை ஆகி இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த முறை அப்படி கிடையாது. கண்டினியூஸாக தொடர்ந்து ஒவ்வொரு காலாண்டும் Tesla அதனுடைய இலக்கை இழந்து வருகிறது. சொல்லப்போனால் இப்போதைக்கு அதிகமாக விற்பனையாகக்கூடிய எலக்ட்ரிக் வாகனம் அப்படின்னு சொன்னால் அதில் டெஸ்லாவினுடைய பெயர் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. டெஸ்லாவினுடைய இந்த ஒரு நிலைமைக்கு காரணம் Elon Musk அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி பலரும் குற்றம் சுமத்துகிறார்கள். குறிப்பாக டெஸ்லாவினுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருமே Elon Musk அவர்களுடைய அரசியல் தான் டெஸ்லாவினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. டியோகோ ஜோட்டா, இந்த டியோகோ ஜோட்டா அப்படிங்கிறவர் ஒரு கால்பந்தாட்டக்காரர், ஸ்பெயின் நாட்டை சார்ந்தவர், 27 வயசு. இன்னைக்கு ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார் அப்படின்னும் அவருடைய சகோதரர் 25 வயது, அவரும் இறந்துவிட்டார் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இந்த தகவல் வெளியான உடனே ஃபிஃபா அமைப்பு அவங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டார்கள். வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையை முழுவதுமா இஸ்ரேல் கையகப்படுத்த திட்டம் போட்டிருக்காங்களாமே, இந்த திட்டத்திற்கு நாங்கள் கண்டிப்பாக எங்களுடைய உறுதியை கொடுக்க மாட்டோம், இதை வன்மையாக கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி இத்தாலி அவங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறது. ஸோ மேற்கு கரையை ஆட்டையை போடலாம் அப்படிங்கிற இஸ்ரேலினுடைய திட்டத்துக்கு இப்போதிருந்தே எதிர்ப்புகள் வர ஆரம்பித்து விட்டன. one big beautiful bill, ரொம்பவே முக்கியமான பில்லாக டொனால்டு Trump அவர்கள் சொன்ன one big beautiful bill அப்படிங்கிறது இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஓகே ஆயிடுச்சு. 214 218. ஸோ இப்படி தான் இந்த பில் அப்படிங்கிறது பாஸ் ஆனது. 218ம் 214ம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 4 நபர்கள் எக்ஸ்ட்ராவாக போட்டதுனால அந்த பில் பாஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த பில் நேராக டொனால்டு Trump அவர்களுடைய டேபிளில் இருப்பதாக சொல்லப்படுது. ஒன்ஸ் டொனால்டு Trump அவர்கள் அதற்கு ஓகே கொடுத்த பிறகு one big beautiful bill அப்படிங்கிறது அதனுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கும். டொனால்டு Trump அவர்கள் எலெக்ஷன் போது கொடுத்த வாக்குறுதி தான் ஒன் பிக் பில் அப்படின்னு சொல்லலாம். அதை இப்போது நிறைவேற்றியிருப்பதாக Trump அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேலினுடைய ஏர் ஸ்ட்ரைக் காரணமாக நேற்று ஒரு தினத்தில் மட்டுமே 100க்கும் அதிகமான மனிதர்கள் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுது. இஸ்ரேல் இந்த ஏர் ஸ்ட்ரைக்கை சாதாரணமாக நடத்தலை. மக்கள் கூடக்கூடிய இடங்கள், சாப்பாடு கொடுத்து அந்த இடத்துல மக்கள் அதிகமாக கூடும்போது அந்த மாதிரியான இடங்களை நோக்கி இஸ்ரேலினுடைய வான்படை தாக்குதல் அப்படிங்கிறது இருக்குது. சாப்பாடு போட்டு மனிதர்களை கொல்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக கடவுளுக்கே அடுக்காது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதே தவறை தொடர்ந்து இஸ்ரேல் செய்து வருகிறது. இதை நான் சொல்லலை, ஐநா சபை சொல்லியிருக்காங்க. இங்கே சாப்பாடு இல்லாட்டி மனிதர்களுக்கு தேவையான உதவி அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரானதாக இருக்குது, காசா மக்களுக்கு எதிரானதாக இருக்குது, காசா மக்களை கொன்று குவிப்பதாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ஐநா சபை இன்று வைத்திருக்கிறார்கள். ஆப்கானிஸ்தான் தாலிபான் அரசாங்கத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிற ஒரு தகவலை வெளியில் விட்டிருக்காரு புட்டின் அவர்கள்.
ஸோ உலகத்தில் முதல் நாடாக தாலிபான் அரசாங்கத்தை அங்கீகரித்த நாடாக ரஷ்யா மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. F-22 Raptor இதுதான் முதல் விமானமாக இருக்க போகுது. ஃபைட்டர் ட்ரோனை கொலாபரேட்டிவ் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஃபைட்டர் ட்ரோனை கண்ட்ரோல் பண்ணி அதன் வழியாக ஒரு பெரிய யுத்தத்தை நடத்துவது F-22 அப்படிங்கிற விமானத்திலிருந்து ஆரம்பிப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. உக்ரைன், அசர்பைஜான் இரண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் தேடி பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செய்தி. ஐரோப்பிய ஒன்றியத்திடம் சீனா சொன்னதாக ஒரு செய்தி இன்னைக்கு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ரஷ்யாவினுடைய இழப்புக்கு நாங்கள் எப்படி ஈடு கொடுக்க முடியும்? ரஷ்யாவினுடைய யுத்தத்துக்கு எங்களுடைய பணம், எங்களுடைய பொருளுதவி, எங்களுடைய ஆயுதம் இது எதுவும் கொடுக்கப்படாது. அதனால் America வுக்கும் எங்களுக்கும் ஒரு தகராறு வருவதை நாங்கள் விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி சீனா சொன்னதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இமீடியட்டாக ஒரு பெர்மனன்ட் சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது உருவாக வேண்டும் இஸ்ரேல் மற்றும் காசா இடையே என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறது ஐநா சபை. ஈரானுடைய ஸ்டேட் டெலிவிஷன் யூதர்களை அவங்களுடைய அடிமட்டத்திலிருந்து அதிகாரத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக தூக்கி எறிவோம் அப்படிங்கிற நேஷனல் ஆந்தத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம். 50க்கும் அதிகமான பொருட்களை 999 ரூபாய் கொடுக்க முடியுமா? அதில் முதல் பொருள் bouncing ball, magic bouncing ball அப்படின்னு சொல்லலாம். வேற லெவலில் இது குதிக்கும். அப்படி கீழே போட்டிங்கன்னா நம்ம உயரத்தை விட கூடுதலான உயரத்துக்கு பவுன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பவுன்சிங் பால். அடுத்ததா ஒரு செம கியூட்டா நம்ம வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு மீடியம் சைஸ் டார்ச் லைட் ஒன்று. மூணாவதா ஒரு குட்டி கார், புல் பேக் இருக்கக்கூடிய ஒரு கார். நான்காவதா 8 நோட் சைலோஃபோன், உட்டன் சைலோஃபோன். இது மட்டுமே ஒரு 300 ரூபாய்க்கு மேலே விற்பாங்க. இது ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா 12 பெல்லட் இருக்கக்கூடிய வாட்டர் கலர் கிட் ஒன்று. நெக்ஸ்ட் ஒன் நிப்பை மாற்றி மாற்றி போடக்கூடிய மோட்டோ பென்சில் ஒன்று. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் எழுதக்கூடிய மேஜிக் ரெயின்போ பென்சில் ஒன்று. கியூட்டா medium size mouth organ, wooden mouth organ ஒன்று. 1 இல்லை 2 இல்லை 6 ரவுண்ட் டிப் ப்ரஷ், டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்கக்கூடிய 6 ப்ரஷ். அடுத்ததா 2 ஹைலைட்டர், நம்ம வீட்டில் எல்லாருக்கும் யூஸ் பண்ணக்கூடிய 2 ஹைலைட்டர், ஒரு டார்ச் லைட் பென், ஒரு மேஜிக் பென். இதை எழுதி பின்னாடி இருக்கக்கூடிய இந்த லைட்டை வச்சு அடித்தாதான் நம்ம என்ன எழுதியிருக்கோங்கிறது தெரியும். ஸோ இன்விசிபிள் பென் அப்படின்னு சொல்லலாம். கியூட்டான 2 ஹூக், 3 கிலோ வரை தாங்கக்கூடிய 2 ஹூக் அப்படிங்கிறதும், குழந்தைகளை எப்பவுமே என்கேஜாக வச்சுக்கிறதுக்கான உடன் XOX game. அடுத்ததா ஹோம்ஒர்க்லாம் நல்லா பண்ணுறாங்க, நல்லா மார்க் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு குட்டி குட்டியாக ப்ரைஸ் பண்ணுறதுக்கான 10 பீஸ் இருக்கும். 10மே டிஃப்ரெண்டான ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா 2 பென்சில், ஒரு இரேசர், ஒரு ஷார்ப்னர் வித் ஸ்கேல் இருக்கக்கூடிய ஒரு குட்டி ஸ்டேஷனரி கிட், டபுள் டிப் இருக்கக்கூடிய 2 ஊல் மார்க்கர் அப்படிங்கிறது. ரெண்டும் வெவ்வேறு டிப் இருக்கும். ஸோ வெவ்வேறு கலரில் உங்களுக்கு 2 ஊல் மார்க்கர் கிடைக்கும். இன்னும் இருக்குங்க, ஒரு சிப்லாக் பவுச், ஒரு யூனிகார்ன் பவுச். அது இல்லாமல் இதெல்லாம் கேரி பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான கேரி பேக், நம்ம வீட்டுக்கு எப்பவுமே தேவைப்படக்கூடிய ஒரு USB light, ஒரு உடன் Cute PP, 3 white board marker with eraser இருக்கக்கூடிய 3 கிடைக்கும். 2 வெரைட்டி இரேசர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் குட்டியாக ஒரு யூனிகார்ன் கீ செயின். கடைசியாக அடுத்த காம்போவில் நம்ம போக்கிமேன் கார்டு கேம் அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். அதற்கான விஐபி கார்டு 2 பேக் கிடைக்கும். இந்த போக்கிமேன் விஐபி கார்டு அப்படின்னு சொல்லி அமேசானில் சர்ச் பண்ணி பாருங்களேன், என்ன விலை போட்டிருக்காங்க நீ. அதுவே உங்களுக்கு 2 கிடைக்குது. அடுத்த காம்போவில் சூப்பரான கோல்டு பிளேட்டடாக இருக்கக்கூடிய போக்கிமேன் கார்டே இருக்கும். ஸோ இந்த காம்போ அப்படிங்கிறது இவ்வளோ பொருட்கள், நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே சேர்ந்து 999 ரூபா. லிமிட்டெட் குவான்டிட்டி, யார் ஃபஸ்ட்டு வாரீங்களோ அவங்க வாங்கிட்டு போங்க. இதை மறுபடியும் கொடுக்க முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு பொருட்கள் இருக்குது. இத்தனை பொருளும் சேர்ந்து 999 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது.